அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த செய்தி நாளைக்கு மறுமையில் நிகழ்வரக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றி அல்லாஹினுடைய தூதர் அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். நாளைக்கு மறுமையில் ஏராளமான நிலைகள் நடைபெறும். அதில் மிக முக்கியமான ஒரு நிலை என்னவென்றால், ஒட்டுமொத்த மக்களுக்கும் அறிவிப்பு செய்யப்படும். நீங்கள் உலகத்தில் யாரை வணங்கி கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு பின்பாக சென்று நில்லுங்கள் என்கின்ற ஒரு பொது அறிவிப்பு செய்யப்படும். ஒட்டுமொத்த மக்களும் தாங்கள் எவைகளை வணங்கி கொண்டிருந்தார்களோ அதன் பின்பாக செல்வார்கள். கல்லை வணங்கியவர்கள் கல்லிற்கு பின்பாக செல்வார்கள், சிலைக்கு பின்பாக ஒரு சில கூட்டங்கள் செல்வார்கள், தங்களினுடைய தலைவர்களுக்கு பின்பாக செல்வார்கள். இப்படி ஒட்டுமொத்த கூட்டமும் பிரிந்து நிற்கும் பொழுது இஸ்லாமியர்கள் மாத்திரம் தங்களினுடைய இறைவன் வருவான் என்று காத்து கொண்டிருப்பார்கள். அதனினுடைய இறுதி கட்டமாக என்ன ஆகும் என்றால், இறைவன் தன்னை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி தன்னுடைய கரண்டை காலை மக்களுக்கு வெளிப்படுத்துவான். மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஒரு விஷயம். இறைவனினுடைய கரண்டை காலை அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய தருணம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கூட சொல்லும் பொழுது, யௌம யக்ஷஃபு அன் சாக்கின் வ யுத்அவுன இல சுஜூத். இறைவன் தன்னுடைய கரண்டை காலை வெளிப்படுத்துவான், ஒட்டுமொத்த மக்களும் சஜிதாவிற்கு அழைக்கப்படுவார்கள். இப்ப நம்ம உலகத்துல தொழுதுகிட்டு இருக்கிறோம், இறைவனுக்காக தான் தொழுகிறோம். தொழுகையினுடைய முக்கியமான அம்சமே என்னன்னா, நம்ம அல்லாஹ்வை பார்க்கலாட்டியும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற இஹ்சானின் மூலமாக தொழுது கொண்டிருக்கிறோம். முதல் முறையாக இறைவனினுடைய காலிற்கு நாம் சஜிதா செய்வோம். இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் சஜிதா செய்வார்கள். ஓ யஸ்ஜுது லஹு குல்லு முஃமினின் வ முஃமினத்தின். எல்லா இறை நம்பிக்கையாளர்களும் சஜிதாவில் விழுவார்கள் இறைவனினுடைய கரண்டை காலை பார்த்து. இறை நம்பிக்கை யாரெல்லாம் கொண்டிருந்தார்களோ ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சஜிதாவில் விழுந்து கிடப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு இழிவான ஒரு காரியம் பாருங்க, எல்லா இறை நம்பிக்கையாளர்களும் சஜிதாவில் விழும் பொழுது ஒரே ஒரு சாரார் மட்டும் சஜிதா செய்வதற்கு முற்படுவார்கள். ஆனால் அவர்களால் சஜிதா செய்ய முடியாது. அவர்களினுடைய முதுகு ஒரே கட்டையை போன்று மாறிவிடும். கட்டையை வளைக்க முடியாது, உடஞ்சிரும். அந்த கட்டையை போன்று அவர்களினுடைய முதுகு மாறிவிடும், அவர்களால் சஜிதா செய்வதற்கு இயலாது. இந்த சாரார் யார் என்றால், உலகத்தில் அவர்களும் இறை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், அவர்களும் தொழுதிருப்பார்கள், நன்மையான காரியங்களில் ஈடுபட்டிருப்பார்கள். ஆனால் அவர்களினுடைய தொழுகையினுடைய நோக்கம் வேறு விதமாக இருக்கும். உலகத்தில் முகஸ்துதிக்காகும், இவரை மாதிரிலாம் யாருனாலையும் தொழுக முடியாது. இரவு நேரத்துல தக்பீர் கட்டுறாருன்னா சுபு வரைக்கும் தொழுதுகிட்டே இருப்பார். சஜிதாலாம் பார்த்தோம்னா ரொம்ப நேரம் பல மணி கணக்காக சஜிதால அழுது அழுது துவா கேட்பார். இப்படின்னு மக்கள் நம்மளை பார்த்து பேசணும் என்பதற்காக வேண்டி தொழுதிருப்பார். இன்னும் ஒரு பாராட்டிற்காகவும் தன்னை சுயமாக விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காகவும் அவரினுடைய தொழுகை அமைந்திருக்கும். அல்லாஹ் நம்மளை பார்க்கிறான், அல்லாஹ்க்காக தொழுகிறோம் என்கின்ற எண்ணம் இருக்காது. அந்த முகஸ்துதி ஏற்பட்டு விட்டால் மிகப்பெரிய இழிவான நிலைமை நாளைக்கு மறுமையில் அவ்வாறு இருப்பவர்களுக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ரசூலுல்லாஹ் அதிகமா பயப்பட்ட விஷயமே தம்முடைய உம்மத்தை பார்த்து சொல்கிறார்கள், நான் உங்களிடத்தில் அதிகமாக பயப்படுவது தெரியுமா? இணை வைப்புக்கு போயிருங்க, நான் உங்களை பார்த்து அதிகமா பயப்படல. இணை வைப்பிற்கு போவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பிற்குண்டான ஒரு செயல். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பாக மீண்டும் இறை மறுப்பிற்கு போவதை, நெருப்பில் தூக்கி எறியப்படுவதை வெறுப்பதை போன்று வெறுக்க வேண்டும். அதை நினைச்சு ரசூலுல்லாஹ் பயப்படல. ரசூலுல்லாஹ் அதிகமாக பயந்த ஒரே விஷயம் அஷ்ஷிர்கு சுகுரா, சின்ன இணை வைப்புன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இணை வைப்பு மிகப்பெரிய பாரதூரம், அது என்னுடைய சாயல் கூட இருக்கக்கூடாது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சிறிய இணை வைப்பை குறித்து எச்சரித்திருக்கிறார்கள். சஹாபாக்கெல்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, மா ஷிர்கு சுகுரா, சின்ன இணை வைப்புங்கிறீங்க அப்படின்னா என்ன? ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரே வார்த்தை அர்ரியா, இந்த முகஸ்துதி. அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டிய நோக்கம் இல்லாமல் வேற எந்த காரியத்திற்கு செய்தாலும் அதற்கு பெயர் முகஸ்துதி. அந்த முகஸ்துதி வந்துவிட்டால் நம்முடைய உள்ளத்தில் எழக்கூடிய தீய சிந்தனைகளிலேயே மோசமானது முகஸ்துதி தான். அந்த முகஸ்துதியிலிருந்து நாம் இறைவனிடத்தில் பாதுகாவல் தேட வேண்டும். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் இறைவனுக்காக மாத்திரமே அன்றி வேறு எதற்காகவும் செய்யாமல் அந்த காரியத்தினுடைய முழுமையான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் பெற்று நல்ல ஒரு நன்மக்களாக மாறக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.